Allah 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 Allah.
அல்லாஹு தஆலா ரப்பா இருக்கு, அல்லாஹ் இலாஹா, அல்லாஹ் ரப்பில் ஆலமீன்னு சொல்றோம், அல்லாஹ் இலாஹுல் ஆலமீன்னு சொல்றோம். அப்போ ஆலங்களுக்கு அனைத்துக்கும் அல்லாஹ் ரப்பாகவும் இருக்கிறான், இலாவாகவும் இருக்கிறான். அந்த இலா பொதுவானவன். அப்போ நல்லவர்களுக்கு மட்டும் அருள் பாலிக்கக்கூடியவனாக இருந்தால் பாவிகளுடைய நிலை பரிதாபத்துக்குரியதாக ஆகிவிடும். நாம் இலாஹுக்கு முஹத்தாஜ் இலையுடைய மானாசிர், அதாவது தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஹாஜத் ரவா, தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய தெய்வம் என்று நாம் அர்த்தம் கொள்வோம். அப்போ இது நல்லவர்களுக்கு மட்டும் இருந்தால் தீயவர்கள் பாதிக்கப்படுவார்கள். அல்லாஹு தஆலா ரஹ்மானாக இருக்கிற காரணத்தினால்தான் சர்வ கோடி சிருஷ்டிகளையும் அவன் பராமரித்துக் கொண்டு இருக்கிறான். இப்போ நாம எந்த நல்ல காரியத்தை செஞ்சாலும் ஆரம்பமாக பிஸ்மில்லா ஓதும், அல்லாஹ்வுடைய திருநாமத்தை சொல்லிதான். குல்லு அம்ரின் தீபால் லம் யுப்தா பிஸ்மில்லா ஃபஹு அப்தர். எந்த நற்காரியமாக இருந்தாலும் இறைவனுடைய திருநாமத்தை சொல்லி ஆரம்பிக்கப்படாவிட்டால் அது வீணானது. அப்போ பிஸ்மில்லா எப்படி ஓதுறோம்? ரஹ்மான் ரஹீமை சேர்த்து தான் ஓதுறோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹ்மானும் ரஹீமுமாகி அல்லாஹ்வின் திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கும். சிஃபத்தை இம்தினானுடைய சிஃபத்தை உஜூபியுடைய அந்த ரப்புடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கும். ரஹீம சில பேர் ஹாஸ் என்று சொல்றாங்க, அது நல்லடியார்களுக்கு பிரத்யேகமான. ஏன்னா ஹக்கத்தாலா குர்ஆன் வகான பில் முஃமினீன ரஹீமான்னு சொல்றாங்க. மோமின்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் ரஹீமா இருக்கிறார். அதனால சில பேர் அந்த சிஃபத்து உஜூபியாவை காஸ் என்று சொல்றாங்க, நல்லடியார்கள். சில பேர் அதுவும் ரஹ்மானியத்தும் ஒன்று தாண்டு சொல்லுவாங்க. ஆகவே நாம அல்லாஹ்வுடைய பேரை சொல்றோங்க, பேரை சொல்லும்போது பிஸ்மில்லான்னு சொன்னாலே நான் அல்லாஹ்வுடைய திருநாமத்தை கொண்டு ஆரம்பிக்கிறேன்னு தான் அர்த்தம். அத்துடனே என்ன சேர்க்கிறோம்? அர் ரஹ்மான் இர் ரஹீம்.
எந்த நல்ல காரியமா இருந்தாலும் அல்லாஹ் பேர் சொல்லி ஆரம்பிக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? அதுல அல்லாஹ்வுடைய உதவியை நாம் நாடுகிறோம், தேடுகிறோம், அல்லாஹ்வை நம்முடைய காரியத்துல நாம் சேர்த்து கொள்கிறோம். பிஸ்மில்லா சொல்றதுடைய அர்த்தமே என்ன? இறைவா, உன்னுடைய தயவின்றி இந்த காரியம் முடிவு பெறாது, அதாவது நடக்காது. ஏன்னா அனைத்தையும் நடத்தாட்டக்கூடியவன் நீ. ஆகையினால நான் உன்னுடைய தயவை நாடி இதை ஆரம்பிக்கிறேன். அதனால்தான் நம்ம பிஸ்மில்லா சொல்ல வச்சுட்டாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹையத்தீன் ஆண்டகை சொன்னார்கள், ஆரிஃபுடைய பிஸ்மில்லா குன்ஃபயகூனு மாதிரி. அல்லாஹ் ஒரு வஸ்துவை ஆக்க நாடினால் குன் என்ற அமர் அல்லாத ஆகு என்று சொன்னால் அது ஆகிவிடுகிறது. ஆரிஃபின்கள் அல்லாஹ்வை அறிந்த ஞானிகள் பிஸ்மில்லான்னு சொன்னால் அது குன்ஃபயக்கூனுடைய மகாமை உடையது. ஆரிஃபின்கள் பிஸ்மில்லான்னு ஒரு காரியத்தை தொட்டால் அந்த காரியம் ஆயிடணுங்கிறா. ஏன்? அவர்கள் கொஞ்சம் விளங்கி செயல்படுறாங்க. அல்லாஹ்வுடைய பேரால ஆரம்பிக்க, அல்லாஹ்வின் திருநாமத்தால் பி இஸ்மில்லா, அது பிஸ்மில்லா, அல்லாஹ்வுடைய பேரால ஆரம்பிக்க. அப்போ பேர் எப்பவுமே அல்லாஹ் விட்டு பிரிஞ்சு இருக்காது. அல்லாஹுடைய பேர் அல்லாஹ் விட்டு பிரிஞ்சு இருக்கிறதே இல்லை. இப்போ மற்ற வஸ்துக்களுடைய பேரு சொன்னா ஒரு பக்கம் பேர் இருக்கும், ஒரு பக்கம் பொருள் இருக்கும். அது நெருக்கமாகவும் இருக்கலாம், தூரமாகவும் இருக்கலாம். வானம், நான் எனக்கு தெரிஞ்ச தமிழ்ல சொன்ன, நீங்க இலக்கியத்தை பார்த்து என் பேச்சை குத்தம் பிடிக்காது. வேற என்ன சொல்றது? வானம், வானம் அது எவ்வளவு தூரமாக இருக்கும். ஆனா பேர் இங்க நம்ம உதட்டுல வானம். சூரியன் அது பல லட்சக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இது. ஆனா அதனுடைய பேர் நம்ம நாவல இங்கே உச்சரிக்கப்படும். சந்திரன், நீங்க எதையும் சொல்லுங்க, சிலது நெருக்கமா இருக்கும், சிலது தூரமா இருக்கும். ஆகவே அல்லாஹ் ஒருவனை தவிர மற்ற பெயர்கள் அனைத்தும் பெயர் ஒரு பக்கம், அந்த பெயருக்குரிய பொருள் ஒரு பக்கமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய திருநாமத்தை அப்படி பிரிக்க முடியாது. இதை ஆரிஃபின்கள் உணர்ந்திருக்கிறார்கள். அல்லாஹ் என்று எங்கே அவனுடைய திருநாமத்தை சொன்னோமோ அந்த திருநாமத்து கூடவே அல்லாஹ் இருக்கத்தான் செய்யும்.
அல்லாஹ் நீங்க சொன்ன உடனே இது எங்கோ போய் இருக்கக்கூடியவனை சுட்டி காட்டுதுன்னு அர்த்தம் என்பது ஆரிஃபின்களுடைய விளங்கிட்டீங்களா நண்பர்களே? இப்ப நான் சுபூதிஷாவை தான் கூப்பிட்டேன், அவன் லேட்டா வந்தாக. நான் ஒரு சின்ன செய்தி உங்களுடைய கவனத்துக்கு. என்ன விளங்குனீங்க? அல்லாஹ்ண்டு எங்கே சொல்றோமோ அது எங்கோ போய் அல்லாஹ் இருக்கிறவனை காட்டுன்னு அர்த்தம். நீங்க எங்கே சொன்னீங்களோ அங்கே தான் அல்லாஹ் இருப்பான். ஆகவே அல்லாஹ்ங்கிற அந்த இஸ்மும் அல்லாஹுவை விட்டும் பிரிந்ததல்ல. மற்ற பெயர்களெல்லாம் பெயர் ஒரு பக்கம் பொருள் ஒரு பக்கம் இருக்கும். அந்த பெயரை அந்த பெயர் எந்த பொருளை குடிக்கிறதோ அந்த பக்கம் இருக்கும். விளங்கினா? ஜாத்துக்கு தாரீஃப் நம்ம தாலீம் கிதாபுகளில் மரஜே அஸ்மாவ சிஃபாத்துன்னு எழுதி. பெயர்களும் சிஃபாத்துகளுங்கிற வர்ணனைகளும் மீளும் இடத்துக்கு பேர். எங்கே அது மீளுதோ எங்கே ராஜியாகுதோ அதுக்கு பேர் சாத்து. இப்போ உதாரணமாக நான் சொன்னேன் ஷேக் அப்துல் காதர் ஹசரத் என்று சொன்னா இது பேராச்சு. அடுத்து அவர்களுடைய சேவையை பற்றி சொன்னேன், ஜமாலியாவுடைய முதர்ரிஸ் சொன்னேன். இந்த பேர் சொன்ன உடனே ஹசரத்து பக்கம் வராது, இந்த பக்கம் தான் போகும். இந்த பெயர் மீள்ற இடம் அதுக்கு பேர் சாத். சாத்துக்கு தாரீஃப் மர்ஜைய அஸ்மாவ சிஃபான்னு சொல்லுங்க தாரீஃப். சரி, இப்போ நான் ரஃபீகி ஷா கிபுலான்னு சொன்னேன் ஜி, அல்லது ஃபைசுல் ஹசனாத்துடைய நாசிம் ஹசரத்துன்னு சொன்னேன். அந்த பேரும் அந்த வர்ணிப்பும் அந்த மதரசாவுடைய நாசிம் அது இங்கே தான் போகும். உபைதுர் ரஹ்மான் மௌலவி உபைதுர் ரஹ்மான் ஆமீர்னு சொன்னேன், அது அங்கே தான் போகும் இல்லைங்களா? அது மீள்ற இடம், அதுக்கு பேரு சார். அல்லாஹ் எங்க மீளும்? அது எங்க போகும்? அது எங்குமே அல்லாஹ் தான். ஆகையினால சூஃபியாக்கள் இஸ்மையும் முசம்மாவும் பிரிக்க கூடாது. இப்போ அல்லாஹ்வுடைய பேரால ஆரம்பிக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ஆரிஃபின்கள் அவங்கள கூப்பிட்டு துவா ஓதுங்க, கல்நாட்டு விழா செய்யுங்க, இந்த காரியத்தை ஆரம்பிங்க, கடையை திறந்து வைங்க, இந்த வீடு கட்டடம் கட்டுறோம், ஒரு அஸ்திவார கல்லை நீங்க வச்சுட்டு போங்க, பிஸ்மில்லா சொல்லி ஆரம்பிச்சுட்டு போங்கன்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர்கள் அல்லாஹ்வுடைய பேருடனே அல்லாவையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. பேரையும் அல்லாவுடைய ஜாத்தையும் பிரிக்க முடியாது.
என்ன சொல்றீங்க? ஆகையினால இப்ப அவங்க வந்து ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா அவனை வச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறான். அல்லாவுடைய பேரை மட்டும் சொல்லி ஆரம்பிக்கலைங்க, அல்லாவை கொண்டே ஆரம்பிக்கிறான். விளங்குச்சுங்களா? ஆகையினால அந்த காரியம் சீக்கிரம் வெற்றி ஆயிடுது. விளங்குச்சுங்களா? சரி, இப்ப அந்த காரியத்துல அவங்க என்ன சொல்லி ஆரம்பிக்கிறாங்க? தவால் ரப்பே ஒன்ன சேர்க்காம இந்த காரியத்தை ஆக்க முடியாது. ஏன்னா பொதுவாக எந்த அடியான் தன்னுடைய காரியாதிகள்ல அல்லாஹ்வை சேர்த்து கொள்ள மாட்டானோ அவனுடைய காரியங்கள்ல அவன் தலையிலே போட்டுருவான். எப்போ என் தயவை நாடாம நீ சேரு, உன் இஷ்டத்துக்கு சேரு, நீ சாதிச்சிடலான்னு சேரு, அதனால அது அவன் தலையிலே சுமத்திடுவான். எப்போ ஒரு அடியான் பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹுவை சேர்த்து கொள்வானோ அல்லாஹு தாலா அவனுடைய காரியத்தை வெற்றியாக்கி அதை சம்பூர்ணமாக்கி கொடுக்குற பொறுப்பு அல்லாஹ் ஏத்துக்கிறான். ஏன்னா அவன் என்ன வேலை சேர்த்துக்கிட்டான், அது என் பேரை சொல்லிவிட்டான். சில பேர் வெறும் பேரை சொல்றாங்க, சில பேர் அல்லாவே சேர்த்துக்கிறாங்க. ரப்பே நான் என்ன செய்வேன்? இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னு தபால் எழுதிட்டான். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் பில்கீஸுக்கு எழுதின தபால்ல இன்னஹு மின் சுலைமான் வ இன்னஹு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், ரஹ்மான் ரஹீம். சரிம்மா, அல்லாஹ்வுடைய பேரால தான் ஆரம்பிக்கிறோம். பின் அவனுடைய அழகிய திருநாமங்களை குல் இத்உல்லாஹ அவிர் ரஹ்மான், நீ அல்லான்னு கூப்பிடு, ரஹ்மான்னு கூப்பிடு, எப்படியும் கூப்பிட்டுக்கு, அல்லது அவனுடைய அழகிய திருநாமங்களை கூப்பிட்டு. ஏன் நீ ரஹ்மானுங்கிற வார்த்தையை உடனே ஏன் சேர்க்கிறோம்? அதுல பெரிய பரக்கத்தை அல்லா வச்சான். அப்ப என்ன சொல்லி அடுமை சேர்க்கிறான்? ரப்பே நானும் உன்னுடைய திருநாமத்தை சொல்லி ஆரம்பிக்கிறேன், ஆனா உன்னுடைய திருநாமத்தை சொல்றதுக்கு தகுதி இருக்கா என்ன இல்லை, அதை பார்க்கும்போது எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா நான் பாவியான அடியானா இருக்கிறேன். நானும் உன்னுடைய தயவை நாடி தான் ஆரம்பிக்கிறேன். நான் பாவியா இருக்கிறதுனால என் மீது உள்ள வெறுப்பின் காரணமாக, என் மீது உள்ள வருத்தத்தின் கோபத்தின் காரணமாக என்னுடைய காரியம் வெற்றி பெறாம போகலாம், நீ அதுல பரக்கத்து செய்யாம போகலாம். நான் எந்த தைரியத்துல உன் பேரை சொல்லி ஆரம்பிக்கிறேன் உன்னுடைய உயர்ந்த திருநாமத்து? அதனால அடியான் அல்லாவே அவனுக்கு நீ என்ன அல்லான்னு சொன்னதோட ரஹமான்னு சொல்லி கொடுத்தார். ஏன்னா ரஹமா அவனுடைய அந்த அந்த சிஃபத்து சிஃபத்தை இம்தினான் ரஹ்மானியத்துக்குள்ள அது அவன் நல்லவனா கெட்டவனான்னு பார்க்கறது. ஒன்று போல எல்லோருக்கும் கருணை காட்டக்கூடிய ஒரு சிஃபத். அதனால அடுமை சொல்லும் போது என்ன சொல்லிவிடுறான்? ரஹமானாகிய அல்லாவுடைய பேரால ஆரம்பிக்கிறேன். இல்லைன்னா நான் ஆரம்பிக்கிறதுக்கு தகுதியே எனக்கு அந்த அந்தஸ்தே இல்லை.
யாரெல்லாம் நானும் உன் பேரை சொல்லி ஆரம்பிக்கிறேன்னு எதனால? நீ அல்லாவா இருப்பதுடனே ரஹ்மானா இருக்க, சிஃபத்தை இம்தினானுடையவனாக இருக்க, நல்லவனா கெட்டவனான்னு பார்த்து அருள் பாலிக்க, எல்லோருக்கும் ஒன்று போல அருள் பாலிக்க முடியும். அப்ப அதை முந்தி போட்டுக்கிறான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த அடிமை என்ன உதவிக்கு கூப்பிட்டா விளங்கி கூப்பிடும். பாவியா இருக்கிறான், கெட்டவனா இருக்கிறான், தப்பு எல்லாம் செஞ்சிருக்கிறான், எல்லாம் செஞ்சிருக்கிறான், நான் ரஹ்மானுங்கிறது விளங்கி ஆரம்பிக்கிறேன். அல்லாஹ்வுக்கு கிருபை வந்துடும். அதற்கு பிறகு அர் ரஹீம், ரப்பே ஈமான் கொண்டவர்களுடைய விஷயத்துல நீ உன்னை ரஹீம் என்று சொல்லிவிடு. அது சிஃபத்தை உஜூபி ஹாஸ், வகான பில் மோமினின் ரஹீமா. அந்த அடிப்படையில் ரப்பே நான் மோமினாகவும் இருக்கேன், மோமின்களுடைய ஹக்குல நீ ரஹீமா இருக்கிற, ஆகையினால உன்னுடைய பேர்ல நான் ரஹ்மான் ரஹீமை சேர்த்துக்கிறேன். உன் பேரை சொல்ற தகுதி என்ன இல்லை, உன்னை உதவிக்கு அழைக்கிற உரிமை எனக்கு இல்லை, நீ ரஹ்மானா இருக்கிற. அப்ப எப்போ அந்த நிலையில ரஹ்மானா இருக்கிற நிலையில என்னுடைய தவறுகளை பாவங்களை நீ பார்த்து என்னை வெறுக்க மாட்டேன், அருள் பாலிக்கத்தான் செய்யும். சார் இதுக்கு மேல அது அழகாக எனக்கு சொல்ல தெரியல, இன்ஷா அல்லாஹ் சந்தர்ப்பம் வந்து அது சொல்லுவாங்க. பாருங்க, பிஸ்மில்லா ஓதி தான் நம்ம குர்ஆன் ஓதும். அவுது பிஸ்மில்லா ஓதி குர்ஆன் ஓதும். ஹனஃபி மதஹபில் அவுது பிஸ்மில்லா முதல் ரக்காத்துல ஓதுறது சுன்னத். முதல் ரக்காத்துல தக்பீர் கட்டினோன்னா சுபஹானக அல்லாஹும்ம சனா ஓதுறது சுன்னத்து. அதற்கு பிறகு அவுது பிஸ்மில்லா சுன்னத். பிறகு ஒரு சூரா சேர்த்தா அதுல பிஸ்மில்லா ஓதுறது சுன்னத். அடுத்தடுத்த ரக்காத்துல ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லா ஓதுறது சுன்னத். அவுது பில்லாவை திருப்பிக்கிட்டு போயிடும். ஒவ்வொரு ரக்காத்துல எந்திரிச்சு நின்னோடனே அல்ஹம்து சூரா ஓதும் பிஸ்மில்லா ஓதும் சுன்னத் பெருமாள். சரிம்மா, இப்போ பிஸ்மில்லா ஓதியாச்சு. பிஸ்மில்லா ஓதுன உடனே சூரே ஃபாத்திஹா ஆரம்பிக்கும். அதுல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்லாஹ்வை புகழ், ஆலத்தார்களை எல்லாம் வளர்க்கின்ற அல்லாஹ்வுக்கே எல்லாம். அங்கேயும் உடனே என்ன சொல்லிவிடுறோம்? இந்த சர்வலோகங்களுக்கும் ரப்பாக இருக்கிற அந்த அல்லாஹ் இருக்கிறானே, அவன் அல்லாஹ் தாலா ரஹ்மானாகவும் இருக்கிறான். ஆகையினால தான் நானும் அவனை புகழ். அப்ப என்ன, ரப்பே நீ ரஹீமாக சிஃபத்தை உஜூபி உடையவனாக மட்டும் இருந்தால் என் போன்ற பாவிகளுக்கு போக்கிடம் எங்கே? என் போன்ற பாவிகளுக்கு புகலிடம் எங்கே? அப்ப நானும் வந்த உடனே ரப்பில் ஆலமீன் சொல்றது எதனால? ஆலமீனுக்கு நீ ரப்பா இருக்கிறது எதனால? நீ ரஹ்மான் ஆக இருக்கிற, நீ ரஹீமா இருக்கிற, அதனால நானும் பாவியான நானும் உன் முன்னால தைரியமா வந்துட்டேன். ஏன்னா உன்னுடைய ரஹ்மானியத்திலையும் பங்கு கிடைக்கும், நீ ரஹீமா இருக்கிற சிஃபத்தை உஜூபுடைய அதுலயும் எனக்கு பங்கு கிடைக்கும்.